வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் உடைய சர்வே முடிவுகள் குறித்து நம்ம நேற்று வந்து பார்த்துருப்போம். தமிழகத்தில் அவங்க சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் திமுக எவ்வளோ ஜெயிக்கும், அதிமுக பாஜக எவ்வளோ ஜெயிக்கும் அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளோ தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. மொத்தம் இந்தியாவில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகள், அதில் பாஜக தனி பெரும்பான்மையாக ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு ஒப்பீனியன் போல்ல ரிசல்ட் வந்திருக்கு. அதில் பாஜக மட்டும் முன்னூத்தி முப்பத்தி ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காங்கிரஸ் முப்பத்தி ஏழு பாராளுமன்ற தொகுதிகளையும், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இருபத்தி ஒரு பாராளுமன்ற தொகுதிகளையும், திமுக இருபது, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி பதினஞ்சு, ஐக்கிய ஜனதா தளம் பன்னெண்டு, பிஜு ஜனதா தளம் பதினொன்று, ஆம் ஆத்மி பார்ட்டி ஆறு. டெல்லியில ஆம் ஆத்மி பார்ட்டி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி அமைச்சிருக்காங்க. அப்படி கூட்டணி அமைச்சாலும் டெல்லியில் இருக்கக்கூடிய ஏழு பாராளுமன்ற தொகுதிகளையும் பாஜக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சர்வே முடிவுகளில் தெரிய வருது. அடுத்து ராஷ்டிரிய ஜனதா தளம் நாலு, சமாஜ்வாடி பார்ட்டி ரெண்டு. யூபியில் இருக்கக்கூடிய எண்பது பாராளுமன்ற தொகுதிகளில் எழுபத்தி எட்டு பாஜக ஜெயிப்பாங்க அப்படின்னும் ரெண்டு சமாஜ்வாடி பார்ட்டி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதர்ஸ் எண்பது. இந்த அதர்ஸ் கேட்டகரியில தான் அதிமுகலாம் வரும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நான்கு பாராளுமன்ற தொகுதிகளை அதிமுக ஜெயிப்பாங்க. பாஜக, தமிழக பாஜக தமிழ்நாடு புதுச்சேரியை சேர்த்து ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு நேற்று சர்வே சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஓவராலாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாஜக முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பாராளுமன்ற தொகுதிகள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முன்னூற்றி மூணு தொகுதிகளை ஜெயிச்சாங்க. இந்த வாட்டி அதை விட முப்பது சீட்டு கூடுதலாக ஜெயிப்பாங்க அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கு. இதில் காங்கிரஸுடைய நிலைமை தான் ரொம்ப பரிதாபமாக இருக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா நானூறுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தொகுதிகளை எல்லாம் ஜெயிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய வலிமையான கட்சியாக இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு ரொம்ப பலவீனமாக இருக்கு அப்படிங்கிறது இந்த நம்பர்ல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு நாற்பது தொகுதிகளை காங்கிரஸ் ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்லியிருந்தாங்க. அது கூட வரல, அதை விட மூணு கம்மியாக தான் முப்பத்தி ஏழு தான் கிடைக்கும் அப்படின்னு காங்கிரஸுக்கு நம்பர்ஸை போட்டிருக்காங்க இந்தியா டிவியும் சிஎன்எக்ஸும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கன்ஃபார்மாக பாஜக ஆட்சி தான் அப்படின்னு நிறைய சர்வே முடிவுகளில் பார்க்குறோம். ஒருவேளை பாஜக ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு என்ன சிக்கல், அவங்க என்ன பயத்தில் இருக்காங்கன்னா, பாஜகவுடைய ஃபர்ஸ்ட் டேர்ம் ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த காலகட்டத்தில் தமிழக பாஜகவுக்கு சுத்தமாக வளர்ச்சியே இல்லை. தமிழக பாஜக பெரிய ஒரு பேசு பொருளாக இல்லை. ஆனால் பாஜகவுடைய செகண்ட் டேர்மில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தி நாலில் பாஜக தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. அப்போ ஒருவேளை பாஜகவுடைய மூன்றாவது டேர்ம் வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னா பாஜக திராவிட கட்சிகளை ஓவர்டேக் பண்ணிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இப்போ திராவிட கட்சிகளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுடைய ஆட்சி மூணாவது முறையாக அமைஞ்சிச்சுன்னா இடி, இன்கம் டேக்ஸு இதனால நமக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டமும் திராவிட கட்சிகளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா பாஜக முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்பர்ஸ் கிடைச்சிருக்கு. அது எப்படி பாஜக இவ்வளோ தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க? பத்து வருஷம் ஆட்சியில் modi இருக்காரு, இன்னும் modi க்கு எதிராக ஒரு அலை வந்து உருவாகலையே இந்தியா ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளுக்கு ஒரு பெரிய கேள்வி. எதுக்காக modi க்கு இந்த அளவுக்கு ஆதரவு அப்படின்னா செகண்ட் டாபிக் ஒன்று சொல்ல போறேன், அதுக்காக தான். செகண்ட் டாபிக் என்ன அப்படின்னா, மேற்கு வங்காளத்தில் கொல்கத்தா இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இந்தியாவின் முதல் நீருக்கடியிலான சுரங்க மெட்ரோ ரயில் சேவையை இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் தொடங்கி வைக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹூக்ளி ரிவர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹூக்ளி ரிவருக்கு கீழே மெட்ரோ ரயில் சேவை எந்த அளவுக்கு இந்தியா வந்து டெவலப் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்போ modi யுடைய இந்த வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம், பாஜகவுடைய இந்த குரோத்துக்கு முக்கியமான காரணம் ஒன்று அவங்களுடைய ஆன்மீகம், ரெண்டாவது அவங்களுடைய இந்த டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸு. இது ரெண்டு தான் இன்னைக்கு பாஜகவை இந்த அளவுக்கு ஸ்ட்ராங் படுத்திருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லி விரையும் தமிழக பாஜக மாநில தலைவர் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இன்னைக்கு டெல்லிக்கு வந்து போறாரு. பாஜகவுடைய உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த லிஸ்டோட டெல்லிக்கு போறாரு. பாஜகவுடைய முதல் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆனிச்சு. நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வேட்பாளர்கள் கொண்ட ஃபர்ஸ்ட் பட்டியல் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அதுல தமிழ்நாடு குறித்து, தமிழக பாஜக குறித்து ரிலீஸ் ஆகலை. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேட்பாளர் பட்டியலில் ஃபர்ஸ்ட் வேட்பாளர் பட்டியலில் மகாராஷ்டிராவுடைய பாஜகவுடைய வேட்பாளர்கள் பேரும் ரிலீஸ் ஆகலை. ஏன்னா மகாராஷ்டிராவில் பாஜகவுடைய கூட்டணிக்குள்ள சில சலசலப்பு வந்து போய்க்கு இருந்துச்சு இந்த தொகுதி பங்கீடு விஷயத்தில். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உடனே மகாராஷ்டிரா போய் அங்கே வந்து இருந்த சலசலப்பெல்லாம் வந்து முறியடிச்சிருக்காரு. மகாராஷ்டிராவில் இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் பாஜக போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம கேள்விப்படுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் தமிழகத்தில் போட்டியிட இருக்கக்கூடிய பாஜகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு தொகுதி அப்படின்னா அந்த தொகுதிக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கிறது, அந்த அப்ளை பண்ணதுல யாருக்கு மக்களுடைய ஆதரவு அதிகமாக இருக்கு, யாருக்கு அந்த தொகுதியில நல்ல ஒரு பரிச்சயமான ஒரு முகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆலோசனைகள்லாம் டெல்லியில வந்து நடக்க போகுது. annamalai அவர்களுடைய இந்த மீட்டிங்க்கு பிறகு ரெண்டாவது பாஜகவுடைய வேட்பாளர் பட்டியல் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்து ரிலீஸ் ஆயிருமா. இன்னைக்கு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய மத்திய தேர்தல் குழு இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழுவுடைய இரண்டாவது மீட்டிங் வந்து நடக்க போகுது. இந்த மீட்டிங்க்கு பிறகு பாஜகவுடைய வேட்பாளர் பட்டியல் செகண்ட் ஃபேஸ் வந்து ரிலீஸ் ஆகும். அந்த செகண்ட் ஃபேஸில் தமிழக பாஜகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் ரிலீஸ் ஆவதற்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் இருக்காங்களே, இந்திய தேர்தல் ஆணையம், ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள்கிட்ட ஆலோசனை வந்து நடத்திட்டாங்க. மக்களவை தேர்தல் குறித்து ஆலோசனை வந்து நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. இப்போ லேட்டஸ்டாக வந்து அப்டேட் என்ன அப்படின்னா, மார்ச் பதினாலு இல்லை மார்ச் பதினஞ்சாம் தேதி மக்களவை தேர்தலுக்கான அந்த தேதி அறிவிப்பு வெளிவருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழு கட்டங்களாக தேர்தலை நடத்துவதற்கு எலெக்ஷன் கமிஷன் முடிவில் இருப்பதாக அப்டேட்டு கிடைச்சிருக்கு. எலெக்ஷன் ரிசல்ட் தேதி இருக்குது பார்த்தீங்களா, எலெக்ஷன் நடக்கக்கூடிய தேதிகள்லாம் கிட்டத்தட்ட வந்து முடிவாயிருச்சான். தேர்தல் ரிசல்ட்டுக்கான தேதி குறித்த ஆலோசனை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். வர மார்ச் பதினாலு இல்லை மார்ச் பதினஞ்சு எலெக்ஷன் டேட்டை வந்து அஃபிஷியலாக எலெக்ஷன் கமிஷன் அறிவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.